வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். சிங்கப்பூரில் ஒரு புது மெட்ரோ ஸ்டேஷன் ஒன்று திறந்தாங்க. எம்ஆர்டி ஸ்டேஷன் சொல்கிறோம் இல்லையா, அது வந்து Punggol Coast அப்படின்னு பேர், அந்த எம்ஆர்டி ஸ்டேஷன் பேர். இது வந்து நார்த் ஈஸ்ட் லைனில் இருக்குது. அதாவது பிங்க் லைன்னு சொல்லுவாங்க இங்கே, நார்த் ஈஸ்ட் லைன். அதில் வந்து பொங்கோல்ங்கிறது தான் டெர்மினஸ் ஸ்டேஷன். இப்போ வந்து அதையும் தாண்டி ஒரு ஸ்டேஷன் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, Punggol Coast அப்படின்னு. இது வந்து நேற்று தான் ஓப்பன் பண்ணாங்க, பத்தாம் தேதி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி ஒரு ட்ரிப்பு போயிருந்தோம் அங்கே, சும்மா பார்க்கலான்ட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் வெறிச்சோடி தான் இருக்குது. ஏன்னா இப்போ தானே நேற்று தானே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் ரஷ்ஷு ரொம்ப இல்லை, ரொம்ப ம மக்கள் கூட்டமும் ரொம்ப இல்லை, ரொம்ப தின்னாக தான் இருந்துச்சு. ஸோ வெளியிலலாம் போய் பார்த்தோம், எல்லாம் பிரம்மாண்டமாக இருக்குது பார்க்குறது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த எம்ஆர்டி. மற்ற எம்ஆர்டிகளெல்லாம் விட அவ்வளோ பெரிய சைஸாக இருக்குது, ரொம்ப விஸ்தாரமாக இருக்குது. அந்த நடக்கிற இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ராடாக இருக்குது. அப்புறம் இப்போ Punggol ஏரியாவே ஒரு மாதிரி அவங்க டெவலப் பண்ணுறாங்க. அதாவது Punggol டிஜிட்டல் டிஸ்ட்ரிக்ட்னு ஒன்று பண்ணுறாங்க. அதாவது டிஜிட்டல் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு ஒன்று பண்ணுறாங்க. அது கீழே வந்து நிறையா அந்த டெக்னாலஜி ரிலேட்டட் ஆக்டிவிட்டீஸ் நடைபெறுவாங்க. அதாவது சைபர் செக்யூரிட்டி அந்த மாதிரி கம்பெனிஸ் வரும், அப்புறம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வரும், அதுக்கப்புறம் வந்து ரோபாட்டிக்ஸ் வரும், அந்த மாதிரி கம்பெனிஸ் வரும், அப்புறம் ஃபின்டெக் ரிலேட்டட் கம்பெனிஸ் வரும், ஃபைனான்ஷியல் டெக்னாலஜி, அப்புறம் வந்து ஸ்மார்ட் லிவிங் அந்த மாதிரி வரும். ஸோ இந்த ஏரியாவே பார்த்தீங்கன்னா நல்லா டெவலப் பண்ண போகிறாங்க. அப்புறம் சிங்கப்பூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜின்னு ஒரு யூனிவர்சிட்டி இருக்குது, அதுவும் வருது அங்கே, just next to the Punggol Coast M R T அதுவும் வருது. அதையும் நாங்கள் பார்த்தோம் நேரடியாக. அஃப்கோர்ஸ் இப்போ தான் கன்ஸ்ட்ரக்ஷன் முடிகிற ஸ்டேஜில் இருக்குது. ஸோ இது வந்து சிங்கப்பூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜிங்கிறது வந்து one of the top university சொல்லலாம். அதாவது என்யூஎஸ் சொல்கிறோம், என்டியூன்னு சொல்கிறோம், அப்புறம் சிங்கப்பூர் மேனேஜ்மெண்ட் யூனிவர்சிட்டி, அப்புறம் Singapore University of Technology and Design, அப்புறம் Singapore University of Social Sciences. அந்த வரிசையில் சிங்கப்பூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி அப்படிங்கிறது இது வந்து ஆல்ரெடி டோவருங்கிற ஒரு இடத்துல ஒரு கேம்பஸ் இருக்குது. இது வந்து புது கேம்பஸ் கட்டுறாங்க. இதில் கிட்டத்தட்ட ஒரு ஒம்பதாயிரம் மாணவர்கள் சேருவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்குறாங்க. ஸோ இதனால் இந்த Punggol ஏரியாவுக்கு வந்து ரியல் எஸ்டேட் ஏறி போயிடும், கண்ணாபிரான்னு ஏறிடும். ஏன்னா இவ்வளோ மாணவர்கள் இருந்தால் கண்டிப்பாக அவங்க வந்து தங்கறதுக்கு இடம் வேணும். மோஸ்ட்லி இதில் வந்து ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்ட் வந்து வெளிநாட்டு மாணவர்களாக தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கு தங்குறதுக்கு இடம் வேணும். ஸோ அதனால் இந்த நியர்பை பிளாக்ஸில் தான் அவங்க வீடு எடுப்பாங்க. ஸோ அதனால் வாடகை ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ரியல் எஸ்டேட் ப்ரைஸே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் அங்கே வரப்போகிற கம்பெனிஸ் எல்லாம் நிறையா இருக்கு இல்லையா, அதுலலாம் நிறைய பேர் வேலை செய்வாங்க. அவங்களும் they will prefer to stay nearby, of course if they are foreigners. So அவங்களும் வந்து நியர்பை தான் எடுப்பாங்க.
அப்புறம் அந்த குளோபல் இந்தியன் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்னு ஒன்று இருக்குது பொங்கோலில். ஸோ அதனாலேயே வந்து நிறைய இந்தியன் எக்ஸ்பேட்ரியேட்ஸ் வந்து பொங்கோல் ஏரியாவில் வீடு எடுக்கிறாங்க. ஸோ that அவங்களுக்கு கம்யூட்டிங் ரொம்ப ஈஸியாக இருக்கும் குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறாங்க. அதனால் இந்த பொங்கோல் ஏரியாவே வந்து ஒரு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் தான் டெவலப் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போவெல்லாம் இதில் ரொம்ப வெறிச்சோடி இருக்கும், அங்கே கூட்டமும் கிடையாது, பஸ் வசதி கிடையாது, கடைங்க கிடையாது. ஆனால் இன்றைக்கி தேதிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸியான ஏரியா எதுன்னா பொங்கோல் தான். அது நிறைய ஷாப்பிங் மால்ஸ் இருக்குது, வாட்டர்வே பாயிண்ட்டுன்னு ஒன்று இருக்குது, பொங்கோல் பிளாசான்னு இருக்குது. அப்புறம் வந்து நிறையா ஃபுட் கோர்ட்ஸு, காஃபி ஷாப்ஸு அதெல்லாம் நிறையா இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நிறையா பஸ்ஸுகள் இருக்குது. சாங்கி ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு பஸ்ஸு, சிட்டிக்கு போகிறதுக்கு பஸ்ஸு, அதெல்லாம் நிறையா வந்துருச்சு இப்போது. அதே மாதிரி இப்போ வந்து இந்த பொங்கோல் கோஸ்ட் ஏரியாவும் நல்லா டெவலப் ஆகும் தான் நம்ம எதிர்பார்க்குறோம். இதில் வந்து இந்த கோனி ஐலாண்ட்ஸ்னு ஒன்று இருக்குது. அதுக்கிட்ட வந்து இவங்க ஒரு சர்வீஸ்டு அப்பார்ட்மெண்ட் மாதிரி ஒன்று ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதுக்கும் பிளான்ஸ் இருக்குது. ஏன்னா அது வந்து ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷன் தானே, அதனால் அந்த டெய்லி பேஸில் தங்குறவங்க வரலாம் அங்கே. அப்புறம் அதை தவிர நிறையா அந்த ஈட்ரிஸ் வருது, ரெஸ்டாரண்ட்ஸ் வருது, ஹோட்டல்ஸ் வருது, அப்புறம் வந்து பார்ஸ், ட்ரிங்கிங்கு அந்த மாதிரிலாம் வருது. இப்போ இருக்கிற இதுபடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வந்து has been taken அப்பா கமிட்டட் பை the businessman. அதனால் வரக்கூடிய வ வருடங்களில் வந்து ரொம்ப பிரமாதமாக அந்த பொங்கோல் ஏரியா வந்து முன்னேறிடும். அதனால் ரியல் எஸ்டேட்டும் நல்லா ஏறும். ஸோ அங்கே வீடு வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டம், கொஞ்சம் கொஞ்ச நாள் கழித்து விற்றாங்கன்னா நல்ல ப்ரைஸ் கிடைக்கும். ஸோ வாங்குறவங்க வந்து இமீடியட்டாக வாங்கிறது நல்லது. ஏன்னா இப்போ தான் சில பேர் வந்து இதெல்லாம் உணர்ந்திருக்க மாட்டாங்க, சரி ஏதோ வித்துடலாங்கிற மூடில் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் வீடியோ எடுத்திருக்கோம், அதையும் பாருங்கள் நீங்கள்.
இது வந்து செங்காங் ஸ்டேஷன், ரெண்டு ஸ்டேஷன் முன்னால் பொங்கோல் கோஸ்ட்டுக்கு. இந்த போர்டில் காட்டுது பாருங்கள். இந்த பர்பிள் லைனில் வந்து மொத்தம் பதினேழு ஸ்டேஷன். இது வந்து பதினெட்டாவது ஸ்டேஷன் பொங்கோல் கோஸ்ட்டுங்கிறது. இப்போ இதுதான் டெர்மினல் ஸ்டேஷன் சொல்லலாம் நம்ம. இப்போ டிக்கெட்டை போட்டு வெளியே வரோம் இந்த கேட் வழியாக. இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜனங்கள் இல்லை, ரொம்ப தின் க்ரௌடு தான். எவ்வளோ அகலமாக இருக்குது பாருங்கள். இது யூஸ்வலாக மற்ற ஸ்டேஷன்லாம் இவ்வளோ அகலம் இருக்காது, ரொம்ப நேரோவாக இருக்கும். ஆனால் இதில் பிரமாதமாக வச்சுருக்காங்க. அந்த எஸ்கலேட்டர் எவ்வளோ ஹைட்டு போகுது பாருங்க பின்னால், அதாவது ஒரு மூணு மாடி இருக்கும்னு நினைக்கிறேன். எம்ஆர்டிக்கு வெளியே வந்தோடனே மால் அட்டாச்சு அதில். ஆனால் இன்னும் எதுவும் ஷாப்ஸ் ஓப்பன் ஆகலை. மேபி அவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்களோ இன்னும் தெரியல. ப்ராப்ளி ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸில் ஓப்பன் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து ஜாப்பனீஸ் கடை, அவங்களும் ஜாயின் அவர் டீம்னு கேட்டிருக்காங்க. ஆள் வேணும் போல இருக்கு.
இதுதான் அந்த Punggol digital district. Singapore Institute of டெக்னாலஜியும் இருக்குது. ஸோ மேலே வந்து அந்த வாக்வே மாதிரி அப்படியே மாடியிலே நடந்து போயிடலாம். இந்த சைட்லேருந்து அந்த சைடுக்கு, கீழே வர வேணாம். அவ்வளோ ஒரு ஹைட்டில் இருக்குது. பிரமாதம் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப ஒரு ஹைடெக்கு. இதெல்லாம் ஜஸ்ட் அவுட் சைட் எம்ஆர்டி தான், Punggol Coast எம்ஆர்டி. இது பாருங்க, இந்த பில்டிங் வந்து சிங்கப்பூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி எஸ்ஐடின்னு போட்டிருக்காங்க பாருங்க. அங்கே தான் எஸ்ஐடி வருது. ஃபுல்லாக க்ரீனரி தான் பண்ணியிருக்காங்க. இந்த கான்செப்டே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எனர்ஜி எஃபிஷியன்ட், க்ரீனரி சப்போர்ட்டிங், அந்த மாதிரி சோலார் பேனல்ஸ் தான் வைப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் லெஸ் கன்சம்ஷன் ஆகிற லைட்ஸ் தான் வைப்பாங்க. க்ரீனரி நிறையா இருக்கும், ஆக்சிஜன் நிறையா வரணும், அந்த மாதிரிலாம் பண்ண போகிறாங்க இதில். ஜஸ்ட் அந்த எஸ்ஐடி பில்டிங் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்ல வியூ கிடைக்கும். அந்த மாதிரி ரோடு வியூ கிடைக்கும், நல்ல பனோரமிக் வியூ கிடைக்கும். ப்ளூ ஸ்கை பாருங்க. அங்கே கோடியில் வந்து நிறையா ஹெச்டிபி பிளாக்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் ரொம்ப ஒரு அட்ராக்ஷன்ஸ் தான் இந்த ஏரியாவுக்கு. எங்கே கட்டுமானம் நடந்தாலும் நம்ம சகோதரர்கள் இந்தியாவிலேருந்து வந்து வேலை செய்வாங்க. முதல்ல சாங்கி பிஸ்னஸ் பார்க்னு ஒன்று இருந்துச்சு, அது மெயினாக பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி. இப்போ இது வந்து ஒரு டெக்னாலஜி பார்க்னு சொல்லலாம், டெக்னோ பார்க்னு சொல்லலாம். பொங்கோல் பாருங்க, ஏதோ டிஸ்கவரி ஹப்னு வச்சுருக்காங்க. எல்லாம் சயின்ஸ் தான். இப்போ ரோடு கிராஸ் பண்ணி லெஃப்ட் சைடு வந்தோம். அங்கேருந்து பார்த்தாலும் அந்த அந்த மெயின் ரோடோட கண்டினியூஷன் தெரியுது. எவ்வளோ பில்டிங்ஸ் பாருங்கள். சிலதெல்லாம் ஹவுசிங் போர்ட் ஃப்ளாட்ஸ் பின்னால் இருக்கிறதெல்லாம், சிலது காண்டோமினியம்ஸ் இருக்குது. இது வந்து பொங்கோல் வே அப்படின்னு பேர். Sengkang east road. செங்காங்க்கு அடுத்தபடியாக தான் இருக்குது பொங்கோல்ங்கிறது. அதனால் ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறது தான். பஸ் வசதிகள் இருக்குது. இப்போதைக்கு கொஞ்சம் ஃப்ரீக்குவன்சி கம்மி தான். இந்த ஊர் சகோதரர்களுக்கு இதில் நல்ல பங்கு உண்டு இந்த கன்ஸ்ட்ரக்ஷனில். அவங்களுடைய உழைப்பு வந்து இதில் நிறையா உபயோகப்பட்டிருக்கு. அதனால தரமான வேலை, நிறைவான ஒரு முடிவு, ஃபஸ்ட் கிளாஸ். இது வந்து எம்ஆர்டி விட்டு வெளியே வந்தோடனே அதே காம்ப்ளெக்ஸில் இருக்குது. ஏதோ ஈட்ரி வருது போல இருக்குது. அங்கே ஹையரிங் பண்ணுறாங்க, ஆளுங்க தேவை போல இருக்குது. அதனால் முக்கால்வாசி இதில் போர்டு போட்டுருவாங்க, join us or we are hiring, become part of our crew அப்படின்னு போடுவாங்க. பேரிஸ்டா, டிஷ் வாஷர், அது மாதிரிலாம். ஸோ சிங்கப்பூரில் இருக்கிறவங்க வேலை தேடுறவங்க இவங்களை அப்ரோச் பண்ணலாம். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது இந்த ஏரியாவில்.
முடிச்சுட்டு திருப்பி திரும்புகிறோம். இது வந்து உள்ள நுழையிறது அந்த எத்தனை நிமிஷம் இருக்குன்னு போடுவாங்க. அடுத்த வண்டி இங்கே வர்ற வண்டி ஹார்பர் ஃப்ரண்ட்டில் தான் போய் முடியும். அதனால் எவ்ரி த்ரீ மினிட்ஸ் வருது போல இருக்குது. ஸோ அந்த மாதிரி போர்டு போடுவாங்க. இப்போ அடுத்த வண்டி Punggol கோஸ்ட்டுக்கு வந்திருக்கு, அரைவல் ஆகிருக்கு. ஸோ எல்லாம் இறங்குறாங்க. இப்போ இதே வண்டி தான் கிளம்பும். ஒரு one minute one and half minutes wait பண்ணிட்டு கிளம்பும்.